என் மனைவி அவங்க வீட்டில் ஒரு பேர் வச்சு அனுப்பிச்சாங்க. என்னை திருமணம் ஆனோன்னு என் பேர் என்ன ஆயிடுச்சு, அவங்க பேரோட இணைக்கப்பட்டுச்சு.
ஆட் ஆயிடுச்சு.
அந்த மாதிரி மணவாளன் இயேசுவுடைய பெயர் சபையோடு மணவாட்டிய நம்மளோடு இணைக்கப்பட்டது.
ஆமென். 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 ஆமென்.
அதோடைய விளைவு நம் வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்பட்டே தீரும்.
ஆமென்.
ஆமென். மனுஷனை கர்த்தர் எப்படி தெரியுமா படைச்சாரு? மகிமையினாலும் கனத்தினாலும் முடிசூட்டி தான் படைச்சிருக்கிறார்.
ஆமென்.
அதனால இந்த பூமியில மகிமைப்படுத்தப்படுகிறது, கனப்படுத்தப்படுகிறது ஒரு கிறிஸ்தவனுக்கு ஒரு சாதாரண காரியம்.
ஆமென்.
அந்நியர்களுக்கு எப்படியோ, ஆனா நமக்கு இயற்கையா நடக்கும்.
ஆமென்.
பைபிள் ஃபுல்லா நீங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உன்னை புகழ்ச்சியா வைக்கிறேன், உன்னை கீர்த்தியா வைக்கிறேன். புரியுதா உங்களுக்கு?
ஆமென்.
ஆண்டவர் நம்மளை நல்லா வைக்கிற கர்த்தர்.
ஆமென்.
ஆமா, சொல்லுங்க, எங்க மினிஸ்ட்ரி பேரை தமிழ்நாடு எங்கும் தெரிய வைப்பார், உலக தமிழர்களுக்கெல்லாம் தெரிய வைப்பார்.
என் மினிஸ்ட்ரி பேரை தமிழ்நாடு எங்கும் தெரிய வை, உலக தமிழர்களுக்கு எல்லாம் தெரிய வைப்பார்.
நம்புறீங்களா?
எஸ்.
நடக்கும்.
ஆமென்.
ஆமா, நீங்க உங்களோட இணைக்கப்பட்ட இயேசுவை மட்டும் நீங்க சரியா பார்த்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் உங்க லைஃப் ரொம்ப சூப்பரா இருக்கும்.
ஆமென்.
ஆமா, அவர் நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவர்களை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்கள் அவர் என்ன பண்ணாராம்?
எத்தனை பேர்களோ பிள்ளைகளாகும்படி அதிகாரம் கொடுத்தார்.
பிள்ளைகள் ஆகும்படி என்ன பண்ணாராம்?
அதிகாரம் கொடுத்தார்.
அதிகாரம் கொடுத்தாராம்.
ஆமென்.
சொல்லுங்க, அதிகாரம் கொடுத்தாராம். அவர் என்ன பண்ணிட்டாராம்?
அதிகாரம்.
என் பேரை உன் பேரோட இணைச்சுக்கொண்டாராம்.
ஹல்லேலூயா.
ஆமென்.
ஆமென்.
ஆமா, என் மனைவி அவங்க வீட்டில் ஒரு பேர் வச்சு அனுப்பிச்சாங்க. என்னை திருமணம் ஆனோன்னு என் பேர் என்ன ஆயிடுச்சு, அவங்க பேரோட இணைக்கப்பட்டுச்சு.
ஆட் ஆயிடுச்சு.
அந்த மாதிரி மணவாளன் இயேசுவுடைய பெயர் சபையோடு மணவாட்டிய நம்மளோடு இணைக்கப்பட்டது.
ஆமென். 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 ஆமென்.
அதோடைய விளைவு நம் வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்பட்டே தீரும்.
ஆமென். ஆமென்.
ஆமென்.
ஆமென்.